நம்மளோட குழம்பு ரெடி ஆயிடுச்சு. Sree Lakshmi channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Welcome to Sree Lakshmi channel. நாம் இப்போது பூண்டு குழம்பு தான் வைக்க போகிறோம். இந்த பூண்டு குழம்புனா நீங்கள் எல்லாம் சாதாரணமாக நினச்சிக்காதீங்க. இது ஒரு வித்தியாசமான பூண்டு குழம்பு. இது எங்கள் மருமக ஊரான ஆடுதுறை, அது வந்து கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்கிறது. அங்கே தான் இந்த மாதிரி குழம்பு வைக்கிறாங்க. அந்த குழம்பை தான் நான் இப்போ வைக்க போகிறேன், பாருங்கள். அவங்க தான் வந்து சொன்னாங்க இந்த குழம்பு இப்படி வைக்கிறாங்கன்னு. அந்த குழம்பை தான் இப்போ வைக்க போகிறோம்.
சொல்லு.
இப்போ மூணு ஸ்பூன் கடலைப்பருப்பு, மூணு ஸ்பூன் துவரம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், பூண்டு, கருவேப்பிள்ளை, ரெண்டு ஸ்பூன் சீரகம் எல்லாம் எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம வறுக்கணும். மிளகா வத்தல் பூ, இதில் வந்து மிளகு காரம் தான், பூண்டு காரம் கிடையாது. மிளகு காரம் தான், மிளகா வத்தல் காரம் கிடையாது. இன்னும் கூட மிளகு போடுறதுன்னா நீங்கள் போட்டுக்கலாம்.
இந்த அளவு வந்து ஏழு எட்டு பேர் சாப்பிட்ற மாதிரி இருந்தது. இதில் நீங்கள் ரெண்டு மூணு பேருன்னா பாதி அளவு எடுத்துக்கிட்டாலே போதுமானது. புளி இருபது கிராம் அளவு எடுத்துக்கிறோம்.
ஒன்று ஒன்றா த இதை தனித்தனியாக வறுக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக போட்டு நம்ம வறுத்துடலாம். தள்ளி வச்சுக்கணும். இப்போ கடலைப்பருப்பு எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் விட்டுருக்கேன். கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். இப்போ துவரம்பருப்பு போடுறேன். நல்லா செவக்கணும். அதுக்கப்புறம் தனியாக போடலாம். செவக்கணும்னா ப்ரௌன் கலராக வரணும். இதுக்கு நல்லெண்ணெய் தான். சொல்ல சொல்ல வெந்தயம் போட்டுக்கிறோம், மிளகு போட்டுக்கிறோம். மிளகு காரமாக இருக்காது, அதனால நீங்கள் மிளகு போட்டுக்கலாம், நிறைய போட்டுக்கலாம். தனியா ரெண்டு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன். இது நல்லா வறுத்ததுக்கப்புறம் தான் இப்போது எல்லாம் வறுபட்டுருச்சு பாருங்கள். நல்ல கலர் மாறிடுச்சு, ப்ரௌனாக. மிளகா வத்தல், இதுதான் இந்த குழம்போட. இப்போ புளி போட்டுக்கிறோம், அதையும் வறுத்துக்கிறோம். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுருக்க மாட்டீங்க பாருங்க. இப்போ எல்லாம் வறுத்தாச்சு. புளி, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு எல்லாம் வறுத்தாச்சு. இதை மிக்சியில் போட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும். இப்போ கருவேப்பிலையை போட்டுக்கிறோம். கருவேப்பிலை எவ்வளோ வேணால் போட்டுக்கலாம். அதையும் வறுத்து அந்த இதோட சேர்த்துடணும், கடலைப்பருப்போட. இப்போ கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. இப்போ இதை ஆறினோடனே மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டியதுதான், பேஸ்ட்டு மாதிரி. இப்போ அரைச்சா இப்போ அரைச்சாச்சு. இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். இப்போ குழம்ப நம்ம தாளிக்க போகிறோம். இப்போ அதுக்கு நாலஞ்சு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறோம். இந்த பூண்டு வதங்குற அளவுக்கு எண்ணெய் ஊற்றணும். இப்போ நான் நம்ம குழம்ப தாளிக்க போகிறோம். நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ அதுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு போடுறோம். ஏற்கனவே வெந்தயம் எல்லாம் போட்டாச்சு. வெறும் கடுகு உளுந்தம் பருப்பு மட்டும் போட்டால் போதுமானது. இப்போ பூண்டை போட்டுக்கிறோம். இல்லை, இது வதங்கணும், நல்லா வதங்கணும். பூண்டு வந்து நல்லா வெந்துடணும். எண்ணெயிலே வெந்ததுக்கப்புறம் நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதோட சேர்க்கணும். பாருங்கள், பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அந்த பேஸ்ட்டை சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம குழம்ப எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ கரைச்சி வச்சாச்சு. இது கொதிக்கணும். கொதித்து எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறோம். போட்டாச்சு, மஞ்சத்தூள் போட்டாச்சு. குழம்பு கொதித்து எண்ணெய் பிரிகிற வரைக்கும் வெயிட் பண்ணும்.
நிறுத்துங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கோம். பாருங்கள், நம்மளோட பூண்டு குழம்பு எப்படி ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு பூண்டோட எப்படி மேலே நல்லா வந்திருக்கு பாருங்கள். இப்படி மிதக்கணும், அப்போ தான் வந்து இந்த குழம்பு நல்லாயிருக்கும். நம்மளோட குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சீ வித்தியாசமான ஒரு ஸ்பெஷலான பூண்டு குழம்பு இது. வந்து வயிறு புண்ணு எல்லாத்துக்குமே, குழந்தை பிறந்தவங்க எல்லாருக்குமே இது வந்து இந்த பூண்டு குழம்பை வச்சு கொடுப்பாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். Sree Lakshmi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.